ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ என்னன்னு பார்க்கலான்னு வாங்க. நம்ம சூர்யாவும் மகாவும் கௌதம் தப்பிச்சு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கௌதமும் தப்பிச்சு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்த உடனே நம்ம சூர்யாக்கும் மகாக்கும் செம்ம ஷாக்கிங்காக ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு பணத்தெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்க இடத்துக்கு கிளம்பிடுறாரு. நம்ம மகாவும் சூர்யாவும் நம்ம கௌதமே ஃபாலோ பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம கௌதம் இருந்துட்டு அங்க இருக்க ஆளுங்க கிட்டலாம் சீக்கிரமா அந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சூர்யா இருந்துட்டு உள்ள போயிடுறாரு. நம்ம சூர்யாவை பார்த்த கௌதம் இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா அண்ணன் அப்படின்ற மாதிரி கத்துறாரு. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு சரியான அடி அடிக்கிறாரு போயிட்டு. அதுக்கப்புறம் போலீஸ்க்கும் கால் பண்ணி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸும் வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம கௌதமை பிடிச்சி போலீஸ்கிட்ட கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் என்ன அண்ணன் இப்படியெல்லாம் பண்ணாதீங்கண்ணே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உனக்கெல்லாம் என்னடா மரியாதை, கேடு கெட்டவனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா இருந்துட்டு கௌதமை திட்டிட்டு போலீஸ்கிட்ட புடிச்சு கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம மகா இருந்துட்டு சூர்யா கிட்ட எனக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்க அக்காவோட வாழ்க்கை இப்படி நாசமா போகிறத நினைச்சாவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சூர்யா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீ கவலைப்படாத மகா, கண்டிப்பா நான் ஐஸ்வர்யா வாழ்க்கைய சரி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவரை திருந்துவாருன்னு எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா வந்துட்டு கோடீஸ்வரிக்கு கால் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. கௌதம் தான் எல்லா விஷயத்தையும் பண்ணதுங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம கோடீஸ்வரிக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம சித்ராக்கு வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயம் வந்து இப்ப சித்ராக்கு தெரிய வருது. தெரிஞ்சதுமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு கௌதமை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நம்ம கௌதம சரியான அடி அடிச்சுக்கிறத பார்த்துட்டு நம்ம சித்ரா இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா அழுதுகிட்டே இருக்காங்க. என்னடா ஆச்சு, எதுக்குடா உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், அம்மா எல்லா விஷயமும் சூர்யாக்கு தெரிஞ்சிருச்சுமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கௌதம் இருந்துட்டு ஒரு ஆளை செட் பண்ணி வச்சாரு இல்லையா, நான் தான் இதை எல்லாத்தையும் பண்ணேன் அப்படின்ற விஷயத்துக்கு எல்லாம் எல்லா ஆதாரத்தையும் வச்சுக்கோடா அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணாரு இல்லையா, அந்த ஆளை வந்து வர வைக்கிறாங்க. வர வச்ச உடனே நம்ம கௌதம் வந்துட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்த உடனே மகாக்கும் சூர்யாக்கும் செம்ம ஷாக்கிங் ஆயிடுது. என்ன இவன் வெளியே வந்துட்டானே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு என்ன அண்ணியாரே நான் வெளியே வந்துட்டேன்னு ரொம்ப வருத்தப்படுறீங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியாவே நிக்கிறாங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா உங்களால என்ன பண்றேன் பாரு, என் புள்ளையாவே அடி வாங்க வச்சிட்டீங்க இல்ல அப்படின்ற மாதிரி சாம்பிடுறாங்க. நீங்க பண்ற தப்புக்கு இப்படிதான் அடி வாங்குவீங்க அப்படின்ற மாதிரி நம்ம மகா சொல்லவும், நம்ம சூர்யா இருந்துட்டு நம்ம சித்ரா கிட்டையும் கௌதம் கிட்டையும் உங்களுக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா, நீங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளவு பண்ணிருப்பேன், ஆனா அதை கொஞ்சமாவது நீங்க நினைச்சு பாத்தீங்களா, இப்படி சொத்துக்காக ஆசைப்பட்டு இவ்வளோ பெரிய அசிங்கத்தை பண்ணி வச்சிருக்கீங்களே அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ராவும் கௌதமும் எதுவுமே பேசாம அமைதியாவே நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கும் கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு நம்ம சூர்யா இருந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்லயே அவங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தாவும் பாட்டியும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு எதுக்காக நாங்க வீட்டை விட்டு போனோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு நிமிஷத்துக்கு மேல இந்த வீட்டில் இருந்தீங்கன்னா அவ்வளவுதான், உங்களுக்கு நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா பாட்டியை ரொம்பவே கோவமா சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு கோவத்துல நான் வெளியே போறேன் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம கூட்டிட்டு வெளியே போயிடுறாங்க. நம்ம சித்ராவும் கௌதமும் இதுக்கு மேல திருந்துவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.